ஒட்டன்சத்திரத்தில் நாடார் உறவின் முறை சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா, நாடார் உறவின் முறையைச் சேர்ந்த பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்கும் விழா மற்றும் நாடார் உறவின் முறை ஆண்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவுக்கு நாடார் உறவின் முறை தலைவர் பி தேகராஜன் தலைமையேற்று பேசினார். விழாவிற்கு வருகின்ற அனைவரையும் நாடார் உறவின் முறை பொதுச் செயலாளர் எஸ் டி ஜெகன் ராஜா வரவேற்று பேசினார். நாடார் உறவின் முறை பொருளாளர் எஸ் ரவீந்திரன் முன்னிலை வைத்து பேசினார். சிறப்பு விருந்தினராக நாடார் மகாஜன சங்கம் பொதுச் செயலாளர் ஜி கரிக்கோல் ராஜா பங்கேற்று அதிக மதிப்பெண் பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசு, விருது, கேடயம் வழங்கி பாராட்டி பேசினார். இந்நிகழ்ச்சியில் நாடார் மகாஜன சங்கம் செயற்குழு உறுப்பினர் மாரியப்பன், நாடார் மகாஜன சங்கம் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் பால்ராஜ், திண்டுக்கல் பொது விநியோக திட்ட துணைப்பதிவாளர் அன்புக்கரசன், பெருந்தலைவர் மக்கள் கட்சி மாநில உள்வட்ட குழு உறுப்பினர் துளசிராம் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர். மூன்றாவது முறையாக பதவியேற்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்தும், பழனியை தனி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும், ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்ய வேண்டும், கல்வியை மாநில பட்டியலுக்குள் கொண்டு வர வேண்டும், தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட குட்கா போதைப் பொருட்களை அறவே ஒழிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் விழாவில் நிறைவேற்றப்பட்டது. நாடார் உறவுமுறை உதவிச் செயலாளர் செல்வகுமார் ஜான்சன் நன்றி கூறினார்.